Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் அண்ட் சுலபமாகவும் செய்யக்கூடிய ஹல்வா ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்ய முடியும். ஸோ அந்தளவுக்கு ஈஸியான மெத்தடில் தாங்க நம்ம இந்த ஹல்வா ரெசிபியை செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாங்க. அதை ஒரு ஜல்லடையில் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம மைதா மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. முதல்ல 1 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மீதமுள்ள இன்னொரு கப் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. 1 கப் மைதா மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லேசாக சூடானதும் கொஞ்சம் போல் முந்திரியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், முந்திரி வந்து வறுபட்டுருச்சு. நம்ம இதை பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. அடுத்ததாக அதே நெய்யில் 2 கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் அரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் வந்து ஒரே கப்பில் தான் மெஷரிங் பண்ணேன். ஸோ அதே போல் நீங்களும் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி அது லேசாக கொதி வரணும். ஸோ இதுக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்தால் போதுங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபுட் கலர் சேர்த்து பண்ணோன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய ஹல்வா மாதிரியே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. ஃபுட் கலர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுட் கலர் சேர்த்து லேசாக கொதி வந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே மைதா மாவை கலந்து வச்சோம் பாருங்கள், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது போல் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மைதாவோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரும். ஸோ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வந்து கெட்டியாகிடுச்சுங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டிகள்லாம் உருட்டாமல் இருக்கும். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நான்ஸ்டிக் பேன்லேயே செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மைதாலாம் வந்து வெந்துருச்சு. தண்ணியும் நல்லா வற்றி ஓரளவு நல்லா பாருங்கள் அல்வா பதத்துக்கு சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை கப் ஆயிலும் அரை கப் நெய்யும் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், ஆயிலெலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க நெய்யும் ஆயிலும் பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்தோம் பாருங்கள், அதே கப்பில் வந்து 1 கப் அளவுக்கு இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இடையில அப்பப்போ லைட்டாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் 2 ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரியே வந்து நான் எடுத்திருக்க நெய்யவும் ஆயிலையும் வந்து ஒரு 4 டைமில் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டேங்க. ஸோ இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அல்வா வந்து நல்லா சுருண்டு வருது பாருங்கள். ஸோ இப்போ மீதமுள்ள ஆயிலையும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஹல்வா ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒரே கப்பில் வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. அதாவது டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனா மெஷரிங் கப்பு, இல்லைனா சாதாரணமாக வீட்டில் உள்ள நார்மல் கப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அது வந்து எதில் எடுக்கிறீங்களோ மைதா மாவு அதிலே வந்து மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கடைசியாக மீதமுள்ள நெய்யவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து எந்த கப்பில் மைதா மாவை மெஷர் பண்ணி எடுத்தனோ அதே கப்பில் வந்து 2 கப் தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அது வந்து மைதா மாவை நல்லா கரைச்சி வைக்கிறதுக்காக. அடுத்ததாக அதே கப்பில் வந்து 2 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அந்த சர்க்கரையை வந்து கரைக்கிறதுக்கு அரை கப் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா அதே கப்பில் தான் எடுத்து சர்க்கரையும் கரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் அரை கப்பும் நெய் அரை கப்பும் எடுத்திருந்தேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா சேர்ந்து மைதா மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து 1 கப் வரும். அதாவது ஆயிலும் நெய்யும் சேர்த்து 1 கப் வரும். ஸோ அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். நீங்கள் வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணாலும் சரிங்க, அதே கப்பில் தான் எல்லாமே வந்து மெஷர் பண்ணி எடுக்கணும். டம்ளராக இருந்தாலும் சரி, மெஷரிங் கப்பாக இருந்தாலும் சரி, மற்றபடி நீங்கள் வீட்டில் உள்ள சின்ன சின்ன கப்பில் வந்து மெஷர் பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ எதில் எடுக்கிறீங்களோ அதிலே தான் வந்து எல்லாமே வந்து மெஷர் பண்ணி அப்போ தான் வந்து பர்ஃபெக்டான அல்வா கிடைக்குங்க. கடைசியாக வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பேனில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் ஹல்வா வந்து ரெடி பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து பிளாக் கலரில் உள்ள எள்ளு தாங்க சேர்க்குறேன். நீங்கள் ஒயிட் கலரில் இருக்கிற எள்ளு கிடச்சிச்சின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹல்வாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வந்து ஈவன் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி நல்லா ஈவனாக பண்ணிக்கோங்க. இது இப்படியே நல்லா ஆறட்டுங்க. நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலேயும் வந்து கொஞ்சம் போல் எள்ளு சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து முந்திரியை வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லான ஹல்வா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. ஸோ அந்தளவுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நம்ம வந்து செஞ்சு காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank.